என் வாழ்க்கைய என்னைய வாழ விடுங்களேன். என் இஷ்டப்படி நான் ட்ரெஸ் பண்ணணும், காதுல இன்னும் ரெண்டு மூணு தொலை போட்டு கம்மல் போடணும், டேட்டூஸ் போடணும். ஏன் என் பெற்றோர் நான் கேக்குறது எதையுமே அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க? நான் பொறுப்பில்லாம இருக்கேன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க என்னைய புரிஞ்சுக்கலன்னு எனக்கு தோணுதுன்னு கொட்டி தீத்தா ஷீலி. ஷீலி மட்டும் இல்ல, நிறைய வாலிப பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த ஆதங்கம் உண்டு. ஏன் இஷ்டப்படி என்னைய ஏன் என் பெற்றோர் இருக்க விட மாட்டேங்கிறாங்கன்னு இந்த காலத்து பசங்க கேக்குறாங்க. இதுல பொதிஞ்சிருக்கும் உண்மைய அவங்க புரிஞ்சுக்கிடணும். உங்க பெற்றோர் உங்களை புரியாமல் இல்ல. உண்மை என்னன்னா அவங்க வாழ்க்கைய, அதன் ஓட்டத்தை, அதோட நெளிவு சுழிவுகளை உங்களை விட அதிகம் புரிஞ்சு வச்சிருக்காங்க. உங்களை விட பல வருஷங்கள் அதிகமா அவங்க இந்த உலகத்துல வலம் வந்திருக்கிறாங்க. அவங்க செஞ்ச தவறுகளை நீங்க செய்யக்கூடாதுங்கிற நல்லெண்ணத்துலதான் உங்க இஷ்டத்துக்கு அவங்க உங்களை விட மாட்டேங்கிறாங்க. இன்னைக்கு நீங்க நிக்கிற இடத்துல ஒரு காலத்துல அவங்க நின்னாங்க. அவங்க உங்களுக்கு கட்டுப்பாடு விதிக்கல, அக்கறைய காட்டுறாங்க. நவீன காலத்து பிரஜைகளாகிய உங்களுக்கு அவங்க பழமைவாதிகளா தோணலாம். அவங்களுக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ஸ் தெரியாம இருக்கலாம். ஆனா உணர்வு பூர்வமா நீங்க எடுக்கும் முடிவுகளோட விளைவுகள் அவங்களுக்கு தெரியும். அது பிற்காலத்துல உங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்தும் அப்படிங்கறதும் அவங்களுக்கு தெரியும். உங்களுக்கே இன்னைக்கு சரின்னு தோன்றது நாளைக்கு சரி இல்லைன்னு தோணும். அப்போ உங்க பெற்றோருடைய ஞானம் உங்களுக்கு விளங்கும். இப்போ நீங்க அவங்கள முழுவதுமா புரிஞ்சுக்கிடாட்டினாலும் பரவாயில்ல, அவங்க சொல்றத கேளுங்க. அவங்கள எப்பவும் கனம் பண்ணுங்க. அதனால வாலிப பெண்களே, ஆண்களே, உங்க தகப்பனுக்கு செவி கொடுங்க. உங்க தாய அசட்டை பண்ணாதீங்க.